வணக்கம். இரவோடு இரவாக நடிகர் விஜய்க்கு எதிராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்ட ஆர்டர், அதிர்ச்சியில் Vijay கட்சியினர். அப்படி இரவோடு இரவாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன ஆர்டர் போட்டுள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது.
இந்த
இந்த முறை தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, நாம் தமிழர் கட்சி மற்றும் Vijay தலைமையிலான கூட்டணி என 4 முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. இதில் திமுக தலைமையிலான கூட்டணி மிகவும் வலிமையாகவும் உறுதியாகவும் இருந்து வருகிறது.
குறிப்பாக
குறிப்பாக நாளுக்கு நாள் பல்வேறு முக்கிய புள்ளிகளும் பல்வேறு புதிய கட்சிகளும் திமுக கூட்டணியில் இணைந்து வருகின்றன.
இதனால்
ஆனால் மிகுந்த வலிமையாக உள்ள திமுக கூட்டணியை எதிர்த்து மற்ற 3 அணிகளும் களமாடி வருகின்றன. அந்த வகையில் தமிழ்நாட்டில் புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள நடிகர் Vijay அவர்களும் திமுகவையும் முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் கடுமையாக எதிர்த்தும் விமர்சித்தும் வருகிறார்.
அந்த ஆனால்
ஆனால் முதலமைச்சர் mk Stalin அவர்களோ Vijay அவர்களது விமர்சனங்களை பெரிய அளவில் கண்டுகொள்ளவில்லை. இந்த நிலையில் தற்போது தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் தவெக தலைவர் நடிகர் Vijay தொடர்ந்து திமுக எதிர்ப்பை மட்டுமே மையமாக வைத்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்.
இந்த தொடர்ந்து குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறித்தும் திமுக குறித்தும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்.
நேற்று
கூட திருவாரூர் மற்றும் நாகை ஆகிய மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட Vijay அவர்கள் மற்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறித்து மிக கடுமையாக விமர்சித்தார்.
திமுக இந்த
நிலையில் இத்தனை நாள் மௌனம் காத்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது விஜய்க்கு பதிலடி கொடுக்க முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது தொடர்ந்து Vijay திமுகவையும் முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் கடுமையாக விமர்சித்து வந்த நிலையில் திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் யாரும் பெரிய அளவில் விஜயை கண்டுகொள்ள வேண்டாம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாய்மொழி உத்தரவு பிறப்பித்திருந்ததாக கூறப்பட்டது.
திமுக இந்த
நிலையில் தொடர்ந்து தற்போது திமுக அரசு குறித்தும் திமுக அரசு கொண்டு வந்த திட்டங்கள் குறித்தும் Vijay கடுமையாக விமர்சித்து வருவதால் அவருக்கு தகுந்த ஆதாரங்களுடன் உரிய பதிலடி கொடுக்கும்படி தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
அவர் இதனால்
ஆனால் இன்று முதல் விஜய்க்கு திமுக தரப்பிலிருந்து தக்க பதிலடி தரப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே 2026 சட்டமன்ற தேர்தலில் 4 முனை போட்டி ஏற்பட்டுள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் சேர்ந்து திமுக கூட்டணி மட்டுமே எதிர்த்து வருவது குறிப்பிடத்தக்கது.
மற்ற இதனால்
ஆனால் திமுக கூட்டணி முதலிடத்தில் வலிமையாக இருந்து வருவதாகவும் இரண்டாவது இடத்திற்கு மற்ற கட்சிகள் போட்டி போட்டு சண்டை போட்டுக் கொள்வதாகவும் அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர்.
நடிகரும்
நடிகரும் தவெக தலைவருமான Vijay அவர்கள் தொடர்ந்து திமுகவையும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை மட்டுமே கடுமையாக விமர்சித்து வந்த நிலையில் நாள் அமைதி காத்து வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது உரிய ஆதாரத்தோடு விஜய்க்கு பதிலடி தரும்படி திமுகவினருக்கு உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
இத்தனை நாள்